ஒன் இயரா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒன் இயர் சீசன் ஒன்னுக்கு வந்திருக்காங்க.
சீசன் ஒன்னுக்கு வந்தேன்.
நம்ம சீசன் டூ வந்து.
இப்ப
அக்கா இது நிஜமாவே அவ்வளவுதானா பிரைஸ்? நம்பி சொல்லலாமா? ஒன்பது ரூபா தாங்க. வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு வாயில் காட்டன் சாரி அண்ட் இவ்ளோ டிசைன்ஸோட கிடைச்சிட்டு இருக்கு. நாளுக்கு வித் பிளவுஸோடவே கிடைச்சிரும். அதாவது கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடவே வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி சைஸ்ல வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு தருவாங்கன்னு தெரியாது. ஸோ அவ்வளோ சூப்பரான மாதிரி ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு வித் கான்ட்ராஸ்ட் டி ஷர்ட்ஸ் மட்டும் இல்ல, ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் கூட பசங்களுக்கு அவைலபிளா இருக்குப்பா. வந்து டூ எக்ஸ்எல் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வெறும் நூத்தம்பது ரூபாய்க்குங்க. எவ்வளவு ஃபிளாரல் அண்ட் எவ்வளவு லென்த்தி பாருங்களேன். வந்து பாத்திருப்பீங்க. பட் நம்ம லக்கி லாட்ஸ்ல எவ்வளவு ருபீஸ் இருக்குன்னு ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்க. எவ்வளவு தெரியுமா? நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. வித் அந்த வைப்ரண்ட் கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இந்த த்ரீ பீஸ் செட் சேர்த்தே வந்து ஜஸ்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இது வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொன்னா நம்பவே முடியல. இன்ஸ்கர்ட் பா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குப்பா. எங்கப்பா கிடைக்கும்? செம்ம ஒத்தபிளான voile saree cotton collections with பிளவுஸோட just நூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்குல்ல? சோ இந்த மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் கூட ஜஸ்ட் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு. சோ வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடையும் அண்ட் பல்லு எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல் கான்ட்ராஸ்ட்ல அழகா கொடுக்கும். போச்சம்பள்ளி காட்டன் நீங்க பாத்திருப்பீங்க. இது இதோட பிரைஸுமே நீங்க இந்த பொங்கல் அண்ட் நியூ இயர்க்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? அந்த வகையில இந்த மாதிரி ஒரு பிளைன் பட்டு சாரி வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. மோஸ்ட் ட்ரெண்டிங் ஆன்லைன் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். மகேஸ்வரி காட்டன் ஐட்டம் வெறும் ஃபைவ் செவன்ட்டிக்கு. எக்ஸல் சைஸே நல்ல ஒரு அகலமா இருக்கு உங்களுக்கு. இது ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. செம்மையா இருக்குது. இதுவுமே தானா ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் அந்த மாதிரி பார்த்தக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சூப்பர் தரமான வீடியோல உங்களை வந்து நான் சந்திச்சுட்டு இருக்கேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய குவாலிட்டிஸ், நிறைய டிசைன்ஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஸோ அதுக்காகவே வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் பாத்துருங்க. Because அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸ்ல இந்த ஒரு வீடியோல மட்டும் தான் தர முடியும். ஸோ எங்க இருந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம season two of Lucky Lots அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம சீசன் ஒன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ பார்த்தோம். அவ்வளோ ரெஸ்பான்ஸ் அண்ட் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்காகவே வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் உங்களுக்காக thank பண்ண சொன்னாங்க. First of all thank you so much. And அதே மாதிரி இந்த வீடியோலையும் நீங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்க போது. ஸோ டிலே பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா அறுபத்தொன்பது ரூபாய்க்கு டாப்ஸ் அண்ட் ரொம்ப கிராண்டான tops, three piece sets, sarees அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்மஸ் அண்ட் பொங்கலுக்கான நியூ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த லக்கி லாட்ஸ்ல கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேரடியா வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம லக்கி லாட்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில இருக்கக்கூடிய தெற்குமாசி வீதி நேரடியா வந்தீங்க அப்படின்னா ரேமானுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து மஞ்சனக்கார ஸ்ட்ரீட்ல என்ட்ரன்ஸ்லயே, அதாவது ஒரு ரெண்டு மூணு கடைக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா வந்து லக்கி லாட்ஸ் லொக்கேட் ஆயிருக்கும். நீங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். பெண்களுக்கு மட்டும் இல்ல, பசங்களுக்குமே வந்து சூப்பர் ஹிட்டான கலெக்ஷன்ஸ் இப்ப நான் காட்ட போறேன். சோ அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. பசங்களா நீங்களும் ஸ்டே டியூனா இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
லக்கி லாட்ஸ்ல ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபேவரட்டான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வெறும் அறுபத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும். வேற எங்கேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு quality பிளஸ் இந்த மாதிரி சைஸ்ல வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு தருவாங்கன்னு தெரியாது. ஸோ அவ்வளோ சூப்பரான quality அண்ட் சைஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. லைட்டா பஃப் வச்ச மாதிரிலாம் ஸ்லீவ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸும் இந்த அறுபத்தொன்பது ரூபாயில இருக்குது. ஸோ கடை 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 நான் காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதுல சைஸ் பாருங்க, எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் மட்டும்தான் இருக்கு. நீங்க வந்து சைஸ் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பிளேஸ் பண்றீங்கன்னா சைஸ் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் இந்த ஒரு லக்கி லாட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் அண்ட் நேரடியாக வந்தீங்கன்னா ரீட்டைலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. லைக் இந்த மாதிரி வாவ் செம்மையா இருக்கு இந்த பீசஸ்லாம். ஜஸ்ட் சிக்ஸ்டி நைன்க்குலாம் அடோரபிள், சூப்பரா இருக்குது. அதாவது அந்த ட்ரெண்ட்ஸ் அண்ட் மேக்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு பீஸ் வந்து எல் சைஸ் அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே வரேன். ஸோ பிரிண்ட்ஸ் பிளஸ் காலர் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எஸ், நான் என்ன சொல்ல வந்தேன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வீட்ல இருந்து ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணும். அதான் மெயின் திங். ஏன்னா ஆன்லைன் ஆர்டர் அந்த மாதிரி தான். Because of இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் அப்படின்றனால மதுரையில இருக்கீங்க இல்லை இங்க வந்து விசிட் பண்றீங்க, மதுரையை விசிட் பண்ணி சுத்தி பார்க்க வரீங்கனாலும் கண்டிப்பா வந்து லக்கி லாட்ஸை சுத்தி பார்த்துட்டு போங்க. நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச பீசஸ் கூட எடுத்துக்கலாம். நேரடியா வந்தீங்கன்னா மினிமலா அந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்க எவ்வளவு வேணா எடுத்துட்டு போகலாம். ஸோ ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து த்ரீ தௌசண்ட்க்கு நீங்க பிளேஸ் பண்ணணும். Because அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலவே சொல்றேன், மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, வெறும் அறுபத்தொன்பது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட thousand thousand five hundred pieces இருக்குது. இவ்வளோ பீசஸ் தான் நம்ம வந்து அறுபத்தொன்பது ரூபாய்க்குன்னு சொல்லி ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி இந்த பீசஸ் எல்லாமே உங்களுடைய இதை ஆக்கிக்கோங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நேரடியாக வந்தாலும் சரி அண்ட் ஆன்லைன் மூலியமாவும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான இந்த மாதிரி அம்பல்லா டாப்ஸ் அண்ட் வந்து ரொம்ப பிரெத்தான கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதாவது எம்எல் எக்ஸ்எல், சில இது வந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் பீஸ்லாம் வந்து டூ எக்ஸ்எல் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வெறும் நூத்தம்பது ரூபாய்க்குங்க. எவ்வளோ ஃப்ளாரல் அண்ட் எவ்வளோ லென்த்தி பாருங்களேன். ஸோ கிளாத்மே அவ்வளோ சூப்பரா இருக்குது. அண்ட் வந்து பேக்ல நாட்டும் அவைலபிளா இருக்கும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஜஸ்ட் வாவ் கலெக்ஷன் சூப்பரா இருக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு பீசஸ், அதாவது இந்த பேட்டர்ன் பார்த்தோன்னே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அழகா வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லாருக்குமே சூப்பரா போடுவாங்க. இதுல கலர்ஸ் தாங்க அல்டிமேட். எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் அண்ட் லைட் வித் அந்த வைப்ரண்ட் கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் சொல்லிட்டு நான் எம் டு எல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். டூ எக்ஸ்எல் சில பீசஸ் இருக்குது. ஸோ நீங்க நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம், வர முடியாதவங்க ஆன்லைன்லயும் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ஒரு கிளாத் மெட்டீரியல் ப்ளஸ் வந்து அழகா உங்களுக்கு இந்த மாதிரி ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து அம்பர்லா மாடலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி இருக்கக்கூடியது இந்த ஃபுல் கட் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல அம்பர்லால, அதுவுமே கிடைச்சிட்டு இருக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு.
தென் வந்து இந்த யோக் பேட்டர்ன்லயுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி ஒர்க்ஸ் வச்சதும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க நைரா கட் பேட்டர்ன்லயும் ஒர்க் வச்சது கொடுத்துருக்காங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது, பார்த்து வாங்கிக்கலாம். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க எது வேணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி செக் பண்ணி நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். அதாவதுங்க லக்கி லாட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் அதுக்கேத்தாப்புல ப்ரைஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த த்ரீ பீஸ் செட்ஸ்லாம் எப்படி வந்து வெறும் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு இந்த குவாலிட்டியில இந்த டிசைன்ல how is it possible அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ஷால் பாருங்களேன், எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அழகான ஒரு காட்டன் அண்ட் வந்து சூப்பர்பான ஒரு கலெக்ஷன்ஸ். ஆக்சுவலி வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனாலதான் நான் வந்து ரிப்பீட்டட்லி சொல்லுவேன். ஸோ வந்து வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி சர்ப்ரைசிங்கான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி சூப்பர் கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த த்ரீ பீஸ் செட் சேர்த்தே வந்து ஜஸ்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம லக்கி லாட்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா, அது அடுத்த செட்டு. இது வந்து முன்னூத்தம்பது ரூபா அப்படின்னு சொன்னா நம்பவே முடியல. ஹோல்சேல்ல கூட த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியவே கிடையல. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்க நேரடியா வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே பிரைஸ்ல கூட நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். த்ரீ செட் கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் நேர்ல வந்தீங்க அப்படின்னா. ஸோ வந்து ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைன்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு த்ரீ பீஸ் செட்ஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன். லைக் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா ஆயிடுச்சு. ஏன்னா அந்த quality பாருங்களேன், பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும் அந்த quality. So three piece sets நம்ம நிறைய பார்த்துருப்போம், ஆஃபர்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருப்போம். அதுல அதை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே வந்து டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ எனக்குன்னே சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம கிளைண்ட்ஸ்க்குமே வந்து உங்களுக்குமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. இன்னும் காட்டுறே பாருங்க, த்ரீ பீஸ் செட்ஸ்ல வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ இங்க பாருங்க, சைஸ் தானே கேக்குறீங்க, சைஸ் மட்டும் தாங்க நம்மளுக்கு. இது பிளஸ் சைஸ்லாம் கிடையாது, நான் சொல்லிடுறேன் ஆரம்பத்திலேயே. எம்எல் எக்ஸ்எல் இந்த மூணு சைஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ தயவு செய்து கோச்சுக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து பிளஸ் சைஸ்ல ஏதாவது அவைலபிளா இருக்குன்னா வீடியோ கண்டிப்பா பிளேஸ் பண்றேன், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, காட்டன், பியூர் காட்டன், எவ்வளோ கலர்ஃபுல், வைப்ரண்டான கலர்ஃபுல்ல. இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து த்ரீ பீஸ் செட் சேர்த்தே வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ லுக் அண்ட் ராயல்ட்டி கொடுக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு செட் பீஸ் கூட உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம லக்கி லாட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்பவே முடியல. ஸோ இதோட சைஸ் பாத்தீங்கன்னா எல் சைஸ், எல் வந்து எவ்வளோ பிரெத் இருக்குன்னு பாருங்க, நல்லா இது வரைக்குமே இருக்குது. So L X L, M L X L மூணு சைஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு எத்திக்கான கலர் காம்பினேஷன்ஸ்ல அழகா இருக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் இதுவுமே வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வித் பேண்டோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட சைஸ்மே வந்து எக்ஸ்எல் சைஸ். ஸோ எக்ஸ்எல்ல பேண்ட் இவ்வளோ தூரம் நம்மளுக்கு இருக்கு, நல்லாவே லென்த்தாவே நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பாருங்க, எவ்வளோ கியூட்ல. இதெல்லாம் பார்த்துட்டு நான் எடுக்காம போவேனா அப்படின்னா நான் கண்டிப்பா எடுப்பேன். உங்களுக்கு வேணும்னாலும் இருக்கு, ஸ்டாக் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பா வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட இதுவுமே தௌசண்ட் பிளஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இந்த த்ரீ பீசஸ்ல இருக்கு. ஷால் அடிபோலி, ரொம்ப அழகான ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ் சூப்பர்பா இருக்குது. ஸோ வந்து இங்க பாருங்க, மீட்ஸ் வித் எலிகண்ட், அவ்வளோதான். அந்த பேண்ட் பாருங்களேன், பேக் சைட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சபிள் இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்ல ஒண்ணுமே போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி அழகா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நாட்டும் கிடைச்சிட்டு இருக்குது. ஜஸ்ட் வந்து இந்த த்ரீ பீஸ் சேர்த்து வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. என்னங்க சொல்றீங்க, வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு வாயில் காட்டன் சாரி அண்ட் இவ்ளோ டிசைன்ஸோட கிடைச்சிட்டு இருக்குன்னா எங்க கிடைச்சிட்டு இருக்கும்? அப்கோர்ஸ் நம்ம லக்கி லாட்ஸ்ல தாங்க. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அழகழகான டிசைன் பேட்டர்ன் ஆகட்டும் அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் ஆகட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோடவே கிடைச்சிரும். அதாவது கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடவே வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, வாயில் காட்டன்லேயே இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா one ten, one forty, one sixty, நூத்தி அறுபது ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கூட இதுல அவைலபிளா இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ் வாஸ் ஆசம்ங்க. இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு வித் பிளவுஸோடவே கிடைச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வித் பிளவுஸோட உங்களுக்கு இந்த மாதிரி வாயில் காட்டன் சாரி கிடைச்சிட்டு இருக்குது. And super super colour combinations, அழகழகான டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க, பொட்டிக் வச்சிருக்கீங்கன்னா நீங்க ஒரு ஆஃபர் போடணும் அப்படின்னாலுமே நம்ம லக்கி லாஸ்ட்ல இருந்து எடுத்து அழகா வந்து ஒரு ஒன் டென் ஒன் ஃபிஃப்டிக்கு போட்டா கூட சூப்பரா போகும். அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸ் இங்க பாருங்க. ஸோ லைம் கலர் காம்பினேஷன்ஸ்ல இருந்து டார்க் கலர் காம்பினேஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம லக்கி லாட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட தௌசண்ட் பிளஸ் கலெக்ஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. நேர்ல வந்து வாங்கிக்கலாம், வர முடியாதுங்க ஆன்லைன்லயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ கலந்து கூட எடுத்துக்கலாம். லைக் இதுல ஒரு அஞ்சு, டாப்ஸ்ல ஒரு அஞ்சு, அந்த மாதிரி கூட நீங்க கலந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அந்த வாயில் காட்டன்லேயே இவ்வளோ varieties of colours and designs with பிளவுஸோட just பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபா வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. செம்ம ஒர்த்தபிளான voile saree cotton collections with பிளவுஸோட just நூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பட் இதுல உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணா எடுத்துக்கலாங்க. இது வந்து யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ், லைக் வந்து உங்களோட காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், இல்ல வந்து அழகா வீட்ல ஏதாவது விசேஷம் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் சூப்பரா வந்து செட்டா போட்டு கலக்கிறதுக்கு ஒரு அழகான காம்பினேஷன்ஸ் வெறும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஓகே, நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த சிஸ்டர் வந்திருந்தாங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம்.
ஹாய் சிஸ்டர், வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் மதுபாலா.
ஓகே, எப்படி நம்ம லக்கி லாட்ஸ் தெரியும்? எவ்வளவு நாளா எடுத்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரா எடுத்துட்டு இருக்கேன்.
ஒன் இயர். அது சீசன் ஒன்னுக்கு வந்திருக்காங்க.
சீசன் ஒன்னுக்கு வந்தேன்.
நம்ம சீசன் டூ வந்து நம்ம போயிட்டு இருந்தோம்.
இப்போ டூ.
ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி அவங்க இது நான் பார்த்திருக்கேன், நான் வந்து அப்பல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். ஓகே, எப்படி எப்படி பிடிச்சிருக்கு? நேரடியா பார்த்துருக்கீங்களா?
ரேட்லாம் நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஆ
நல்லா இருக்கு. கிளாத் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே, அதுதான் எங்களுக்கு வேணும். லைக் வந்து ரேட் கூட நாங்க உடைச்சு சொல்லிடுவோம்.
ம்.
கிளாத் வந்து எடுத்து யூஸ் பண்ணவங்க தானே தெரியும்.
quality. ம்.
ஸோ அதன் வகையில நீங்க யூஸ் பண்ணி எப்படி உங்களுக்கு worth?
நல்லா இருக்கு. Cloth எல்லாம் குவாலிட்டியா நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
Okay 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 super super. நீங்க ஓன் பர்பஸ்க்கு எடுக்கிறீங்களா இல்ல சூப்பருங்க.
ஓன் இல்லை, ஷாப் வச்சுருக்கேங்க.
ஸோ ஷாப் வச்சிருக்கவங்க நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமே பாத்தீங்கன்னா லக்கி லாட்ஸ் நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
Thank you so so next பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பூனம் சாரி கலெக்ஷன்ஸுங்க.
Thank you.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி பூனம் சாரீஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வித் பிளவுஸோடய அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ சூப்பரா இருக்குல்ல. சோ இந்த மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் கூட ஜஸ்ட் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. சோ இதுல ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. வித் பிளவுஸோடய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க. சோ ஜிமிக்கி கமல் ரொம்ப அழகா இருக்குல்ல. அழகான ஒரு எல்லோ வித் இந்த கலர் காம்பினேஷன்ஸ்ல சூப்பரா இருக்கும். வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் பாருங்களேன், ஏகப்பட்ட பூனம் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த் போயிட்டு இருக்கு. Because lucky லாட்ஸுக்கு வந்தாலே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. ஸோ அதுக்காகவே வந்து ஒரு அஞ்சாறு பீசஸ் பத்து பீசஸ் குள்ள தான் நான் காட்டுறேன். இன்னும் நிறைய பீசஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க வந்து வாட்ஸ்அப்ல நம்பர் வந்து நான் ஷேர் கீழே நம்பர் ஷேர் பண்ணிக்க நீங்க வாட்ஸ்அப்ல செக் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேட்ச் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். நேரடியாக வரீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லினன் காட்டனுங்க. லினன் காட்டன் ரொம்பவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே நான் காட்டக்கூடிய எல்லாத்துலயுமே பிளவுஸ் வித் பிளவுஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி premium linen cotton item with பிளவுஸோட நம்ம லக்கி லாட்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. சூப்பர் சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ்லயும் அண்ட் டிசைன் வைஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. ஒன்னு ரெண்டு பீஸா நான் காமிச்சிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது லினன் காட்டன்லயே. நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்குங்க. வர முடியாதங்க ஆன்லைனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பீசஸ் நான் காமிச்சிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இதுல வந்து ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாமே வந்து லினன் காட்டன்ஸ்ல இருக்குது. அண்ட் பாருங்க, இந்த மாதிரி சூப்பர்பான ஒரு கிரேப்ஸ் ஐட்டமே பாத்தீங்கன்னா வந்து நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸோடய நம்மளுக்கு பார்த்துட்டு இருக்கோம். முந்திலாம் ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. வித் பிளவுஸோடய நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பிளைன் பிளவுஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து பர்டிகுலர் பீசஸ், அதாவது இந்த இந்த இதே பேட்டர்ன்ல, ஸோ இது எல்லோ அப்படின்னா இதுல ஆரஞ்சு, ரெட் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் லைக் இப்படி வரும். இங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எல்லோ, பர்பிள், ரெட் இந்த மாதிரி மட்டும் பேஸ் மாறும். வெறும் நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி பாத்துக்கலாம். இந்த பொங்கல் நியூ இயர்க்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? அந்த வகையில இந்த மாதிரி ஒரு பிளைன் பட்டு சாரி வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கரையெல்லாம் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குது. சூப்பர்பான ஒரு பிளைன் அழகான ஒரு சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ட்ராப் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்குதுங்க கலர்ஸ். ஆக்சுவலி இந்த மாதிரி அழகழகான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளா இருக்கும். அண்ட் வந்து இதுல வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்லயும் உங்களுக்கு பிளவுஸோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ இந்த நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஷாப்ல வாங்கி விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா the super most beautiful collections இந்த மாதிரி ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நம்ம லக்கி லாட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஆஹ் இது என்ன சாரி கலெக்ஷன்ஸ்னா சூப்பரா ஒரு மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்னஸா இருக்குது. பட் பட்டு சாரி சூப்பரா இருக்குது. ஆக்சுவலி எம்போஸ் பட்டு, சூப்பர் எம்போஸ் பட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் கலர்ஸ் அண்ட் அதோட தீம் வைஸ்மே சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸ்லயும் அதோட ஆஹ் இந்த மாதிரி கரையெல்லாம் சூப்பரா அவைல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டிக்கு நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. ஸோ நான் ஒவ்வொன்றும் காமிச்சிட்டு இருக்கேன், எது வேணுமோ பிக் பண்ணிக்கலாம். சரி, நான் இந்த சாரீ உங்களுக்கு காமிச்சிட்டேன், ஓகேங்களா? இந்த சாரீ நிறைய இடத்துல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. ஸோ நிறைய வந்து பார்த்திருப்பீங்க. பட் நம்ம லக்கி லாட்ஸ்ல எவ்வளவு ருபீஸ் இருக்குன்னு ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து the most trending collections, online trending collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காதி கிராஃப்டோட சூப்பரான ஒரு காட்டன் ஐட்டம் அழகழகா இருக்குதுங்க. பார்த்தோன்னே அவ்வளோ எனக்கு ஆஹ் செம்ம ஒரு லுக் ஆயிடுச்சு, அட்ராக்ட் ஆயிடுச்சு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து. ஸோ பாத்தீங்களா எவ்வளோ நினைச்சிட்டு இருந்தீங்க? மினிமம் ஸோ லக்கி லாட்ஸ்ல நிறைய கம்மியாக தான் கொடுப்பீங்க, ஒரு அறுநூறுபா ஐநூறுபா நினைச்சிருப்பீங்கல்ல. அஃப்கோர்ஸ் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. இந்த மாதிரி காதி காட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே வெறும் நானூறு ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு இல்லையா? நல்ல மோஸ்ட் ட்ரெண்டான ஒரு கலர் பேட்டர்ன்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கான சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த எல்லோலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளார் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த உடுப்புல வரும். ஸோ சில இதுல இந்த மாதிரி பார்டர்ஸ்ல வரும், இந்த மாதிரி வந்து உடுப்புலையும் வந்து இந்த மாதிரி ஃபுல்லா ஃப்ளாரர்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? இதை நீங்க பாருங்க, லைட் கலர் சார்ட்ஸ் இருக்குது, டார்க் கலர் சார்ட்ஸ் இருக்குது. லைக் இந்த மாதிரிலாம் வந்து டார்க் கலர் சார்ட்ஸ் சூப்பர்பா இருக்கும். நம்ம கட்டுறப்பவே ரிச் அண்ட் ராயல் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு one of the premium collections அப்படின்னா நம்ம இது சொல்லலாம். சூப்பரா இருக்கு பாருங்க பாருங்க. ஸோ வெறும் நானூறு ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி காதி காட்டன் ஐட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட் ட்ரெண்டிங் ஆன்லைன் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்குது பாக்குறதுக்கு. பொங்கலுக்குன்னே இந்த ஒரு கலர் பேட்டர்ன், இந்த ஒரு டிசைன் பேட்டர்ன் வந்து எப்பவுமே வந்து அவுட் ஆஃப் ட்ரெண்டே ஆகாது. அந்த லெவலுக்கு வந்து பீக்ல இருக்கக்கூடிய ஒரு இது பாத்தீங்கன்னா குபேர பட்டு ஐட்டம். ஸோ அதுவே பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஹோல்சேல்லேயே ஐநூத்தம்பது ரூபாய்க்கு மேல தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி குபேர பட்டு ஐட்டம் வித் பிளவுஸோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட அவைலபிளா இருக்குதுங்க. செம்ம கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு கலர் காம்பினேஷன் பேட்டர்ன் அதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல எல்லாமே வந்து குபேரப்பட்ட ஐட்டம் தாங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. இது வந்து பியூர் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவல் பிரைஸ் ஹோல்சேல்லையே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம இது பண்ணியிருந்தோம், பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பட் இந்த ஒரு பொங்கல் அண்ட் நியூ இயர்க்கு ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காகவே வந்து நம்ம லக்கி லாட்ஸ்ல இருந்து வெறும் எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடையும் அண்ட் பல்லுலாம் பாத்தீங்கன்னா வேற லெவல் கான்ட்ராஸ்ட்ல அழகா கொடுத்துருக்காங்க. தக்காளி பிங்க்குங்க, எல்லாருக்குமே அவ்வளவு அழகா இருக்கும். இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் இல்ல, இன்னும் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, நான் காட்டுறேன். நல்ல ஒரு அழகான விசிறி மடிப்பு சாரி வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட எழுநூத்தி இருபது ரூபாய்க்குங்க. நான் சொல்லியிருப்பேன், இது ஆக்சுவலா வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணது சீரியஸ்லி. ஸோ இந்த ஒரு ஆஃபருக்காக நம்ம போடணும் அப்படின்றதுக்காக எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். வேற லெவல். இதெல்லாம் பாருங்களேன், orange with blue colour combination சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பட்டுங்க, சூப்பரான பிரீமியமான பட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு.
போச்சம்பள்ளி காட்டன் நீங்க பார்த்திருப்பீங்க. இது இதோட ப்ரைஸுமே நீங்க வந்து விசாரிச்சு பார்த்திருப்பீங்க. இங்க ரொம்ப ரொம்ப அப்படியே பாதி பிரைஸா இருக்கு. இந்த போச்சம்பள்ளி காட்டன் வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்க. கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் ஐயோ சூப்பரா இருக்குது, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான பேட்டர்ன் இந்த சாரி கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ நம்ம லக்கி லாட்ஸ்ல சாரி கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்பவே முடியலைங்க. பாருங்க, அழகழகானது கிடைச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ அடுத்த ஒரு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நகமம் காட்டன் கலெக்ஷன் சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல கலர் பேட்டர்ன் பாருங்க. இது வந்து லைட் கலர் காம்பினேஷன்ஸ் பேஸ்ல தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். டார்க் கிடையாது, லைட் ஷார்ட் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு நகமம் காட்டன் ஐட்டம்ஸ். ஒரு பட்டு சாரி லுக்ல இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரி கிடைக்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷல். அதாவது இது வந்து மகேஸ்வரி காட்டன் சாரீஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கும் கட்டுறதுக்கு, வியர் பண்றதுக்கு ஒரு மாதிரி ரிச்சா இருக்கும், ராயலா இருக்கும். வித் பிளவுஸோட உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மகேஸ்வரி காட்டன் ஐட்டம். வெறும் ஃபைவ் செவன்ட்டிக்கு இந்த மாதிரி அழகழகான காட்டன் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம லக்கி லாட்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த கலர் பேட்டர்ன்லாம் வேற லெவல் லுக்கு, எல்லாமே வந்து நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் அண்ட் ட்ரெண்டியான பேட்டர்ன், நல்ல ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீஸ்னே சொல்லலாம் இந்த மாதிரி சாரீஸ். ஸோ கேரளா காட்டன் அதுவும் நம்ம கடையில் அவைலபிளா இருக்கு. வெறும் இருநூத்தி அறுபது ரூபாய்க்கு சூப்பர் காட்டன். நிஜமாவே இங்க பாருங்க, செம்மையான காட்டன் இருநூத்தி அறுபது ரூபாய்க்கு மயில் பேட்டர்ன் டிசைன்ஸ், கலம்காரி அப்படின்னு இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. கலர்ஸ் மீன்ஸ் அந்த ஒரு சார்ட் மாறும். எப்படின்னா இது ஒரு ஆரஞ்சு கிரீனா அந்த மாதிரி ரெட்டு ப்ளூவு இந்த மாதிரி சார்ட் மாறுது. சூப்பரா இருக்கு ஆக்சுவலி. அதெல்லாம் இருநூத்தி அறுபது, இதெல்லாம் வந்து முன்னூத்தி எழுபதுக்கு வேற லெவல் பியூர் காட்டன் ஆக்சுவலி செம்மையா இருக்குது. இதுலயுமே வந்து கலர்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த மாதிரி கலர் பேட்டர்ன்லயும் இருக்குது, லைக் இந்த ப்ளூ கலர்ஸ் பேட்டர்ன்லயும் இருக்குது, பிளாக்லயும் அவைலபிளா இருக்கு. ஓகே சரி, என்னக்கா நம்மளுக்கு பாய்ஸ்க்கும் இருக்குன்னு சொன்னீங்க, இவ்வளவு நேரம் கேர்ள்ஸ்க்கே காமிச்சிட்டு இருக்கீங்கன்னு தயவு செய்து கோச்சுக்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இப்போ நான் காட்ட போறேன். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. Because வந்து அவ்வளோ அவ்வளோ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், அவ்வளோ அவ்வளோ ட்ரெண்டிங் டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாம் அவ்வளோ பிராண்டட், நிஜமா சீரியஸா சொல்றேன் பசங்களா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல வேற லெவல் ஒர்த்து. சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர் பாருங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க சைஸ் வந்து எம் சைஸ், ஓகேங்களா? எம் சைஸ் இது. ஸோ எம்எல் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இதுவுமே எம் சைஸ் தான். ஸோ இதுல ஒரே கலர் பேட்டர்னால அப்படியே நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வர்த்து. நேரடியா இருக்கீங்க, பக்கத்துல தான் இருக்கீங்கன்னா உடனே வந்து லக்கி லாட்ஸை விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. தென் இந்த மாதிரி சூப்பரா இருக்குல்ல, இதுவுமே எம் சைஸ் இருக்குது. ஸோ எம்எல் எக்ஸ்எல் இருக்குது. இது வந்து த்ரீ ஃபோர்த் அப்படின்னால ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்க வாங்கிக்கலாம். நூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ கேர்ள்ஸ் கூட அதை நம்ம வியர் பண்ணலாம். கேர்ள்ஸ்க்கான கலர்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. பாருங்க, செம்மையா இருக்குல்ல? வாவ், வேற லெவல் லுக்ல அவைலபிளா இருக்கு. ஸோ டிஷர்ட்ஸ் மட்டும் இல்ல, ஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் கூட பசங்களுக்கு அவைலபிளா இருக்குப்பா. உங்களுக்கு நான் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்க. தென் வாவ், எவ்வளோ ஒரு மாதிரி யூனிக்கான பேட்டர்ன் பாருங்களேன். சாஃப்ட்னஸ் செம்ம சாஃப்டா இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து டிஷர்ட் மாதிரி தான் இருக்கு. பட் ஷர்ட் கம் T-shirt அந்த மாதிரி இருக்கு. இதுவுமே எவ்வளவு ப்ரோ?
One hundred.
One hundred தானா? சூப்பரா இருக்கு ப்ரோ. இது நல்லா அகலமாவும் இருக்குது. சைஸ் பாத்தீங்கன்னா இதுல வந்து எக்ஸ்எல் சைஸே நல்ல ஒரு அகலமா இருக்கு உங்களுக்கு. இது ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. செம்மையா இருக்குது. இதுவுமே தானா? இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தானா? எல் சைஸ் வெறும் நூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. நீங்க ஆல்ரெடி இதெல்லாம் வந்து ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்குது. இது எவ்வளவு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க ஜுடியோலயே பாத்தீங்கன்னா இது வந்து minimum six hundred six ninety nine அந்த மாதிரி நான் பார்த்த கலெக்ஷன்ஸ். என்னால உண்மையில நம்ப முடியல, வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இது ரொம்ப அஃபோர்டபுள் price. நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கிளாத் வைஸ்லாம் செம்மையா இருக்கு. எனக்கு கேர்ள்ஸை விட பசங்களுக்கான அந்த கிளாத் quality, மெட்டீரியல், price கேட்டோன்னே அப்படியே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் செம்ம வேற லெவலுங்க. சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல? என்ன கலர்ஸ் பாருங்க, லைட் கலர்ஸ் வந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் கூடிய எல்லாமே இதுல அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ், ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஃபுல் ஹேண்ட் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இதுல சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கும். price எவ்வளவு தெரியுமா? நூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். அதான் சொல்றேன் இல்லையா, கேர்ள்ஸுக்கு விட பசங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குதுங்க லக்கி லாட்ஸ்ல. ஸோ சப்போஸ் நீங்க வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு யங் ஆண்டர்பிரினரா இருக்கிறீங்க, இந்த பொங்கல் அண்ட் கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்குலாம் வந்து ஷாப் பண்ணணும் பசங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூப்பர் ப்ரீமியமான ஒரு ஸ்பாட்னா இதுதான் நான் சொல்லுவேன். One forty nine, just one forty நைனுக்கு ப்ரீமியம் கிளாத்துப்பா. சூ சூப்பரா இருக்கு நிஜமாவே. நான் அழகா எடுத்துக்கலாம். ஸோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பவுச் பவுச்சா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஆனா ஒரு பவுச் எடுங்க. ஸோ அந்த பவுச்ல பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் இருக்குன்னா அதை நீங்க அப்படியே எடுத்துக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த த்ரீ பீஸ்லயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கும். வேற லெவல் டிசைன், செக்குடு ஆகட்டும், பிரிண்ட்ஸ் ஆகட்டும், இப்போ நல்லா ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடியதாகட்டும், எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைஸுமே எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கும். ஸோ ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான காட்டன் ஷர்ட்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் செவன்ட்டிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா M L X L two X L இருக்கானா? எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். Because அது அந்த ரேட்காக ஓகேங்களா. ஸோ எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நூத்தி எழுபது ரூபாய்க்கு இங்க பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல. நல்ல ஒரு காட்டன் ஐட்டம், வேற லெவல்ல இருக்கு. டிசைன்ஸ்மே பாருங்க, இந்த மாதிரி அழகழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. செக்குல அப்புறம் வந்து இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் போட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெறும் நூத்தி எழுபது நூத்தி எண்பது மட்டும்தான். இது எல்லாமே செக்டு, இது எல்லாமே பிரிண்ட்ஸ், இதுல வந்து கலந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ அதே மாதிரி பசங்களுக்கு மட்டும் கிடையாது, ரெண்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் போடக்கூடிய குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குதுங்க. ஸோ வெறும் நூத்தி எழுபது ரூபாய் மட்டும்தான் இதுவுமே வந்து. ஸோ சைஸ் தெரியுங்களா, ரெண்டு டு பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கும். நீங்க என்ன சைஸ் என்ன கலர் வேணும்ட்டு நான் வீடியோல நம்பர் கொடுத்துருப்பேன், அதை ஸ்க்ரோல் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமா இப்படி வாங்கி அழகா சேல்ஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ் வித் இப்போ ட்ரெண்ட்ல இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட்ஸ்ல இருக்கக்கூடியது. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பவுச்ல அழகா கொடுத்துருவாங்க. உங்களோட ஷாப்க்கும் சரி, உங்களோட ஓன் பர்பஸ்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு உபயோகமான வீடியோஸ்ங்க இது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா two thousand five hundred to three தௌசண்ட்குள்ள purchase பண்ணுங்க. இதில் கலந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அக்கா, இது நிஜமாவே அவ்வளவுதானா price? நம்பி சொல்லலாமா? ஒன்பது ரூபா தாங்க இந்த பிரேசியரோட price. வெறும் ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பெர் பீஸ் எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்குது. இது வந்து பனியன் கிளாத்லயே இருக்குது, ஸ்ட்ரக்சபிளே இருக்குது, காட்டன்லயே இருக்கு. ரெண்டுமே பாத்தீங்கன்னா பெர் பீஸ் ஒன்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இன்னர்ஸ் எல்லாமே நம்ம லக்கி லாட்ஸ்ல இருந்து. பா இன்ஸ்கர்ட் பா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குப்பா. எங்கப்பா கிடைக்கும்? செம்மையா இருக்கு. கலர்ஸ்மே அவ்வளவு அழகா இருக்கு. நீட்டான இந்த மாதிரி எம்ப்ராய்டர்ஸ்லயும் அவைலபிளா இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து செவன் பார்ட் அண்ட் எயிட் பார்ட்ல அவைலபிளா இருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபாய் அறுபது ரூபாய் மட்டும்தான் இந்த இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே. சூப்பரா இருக்குது. செவன் பார்ட்டோட அளவும் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல ஒரு லென்த், ஹைட் சாரி லென்த் இருக்கு. இது வந்து ஹைட் இருக்கு உங்களுக்கு. செவன் பார்ட் எயிட் பார்ட்டும் இதுல அவைலபிளா இருக்கு.
வணக்கம். லக்கி லாட் கடையிலேருந்து வரவேற்கிறோம் உங்களை. போன தடவை நாங்கள் லக்கிலேருந்து வீடியோ போட்டோம், நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. மேலும் மேலும் இந்த தடவை சீசன் டூன்னு வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கும் நல்லா ஆதரவு கொடுங்க, நல்லா வாங்கி பயனடைங்க.
லக்கி லாட்டை வாடிக்கையாளர் அனைவர்களுக்கும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.